சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகே மெட்ரோ ரயிலில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு நடுவழியில் நின்றது. விமான நிலையத்திலிருந்து விம்கோ நகர் சென்ற மெட்ரோ ரயிலானது காலை 6 மணி அளவில் திடீரென பழுதாகி நின்றுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் முனாஃப். முனாஃப், விவரங்கள் என்ன?
இன்று காலை சென்னை விமான நிலைய மெட்ரோ நிலையத்திலிருந்து விம்கோ மெட்ரோ நிலையம் நோக்கி செல்லும் metro rail Chennai central metro நிலையத்திலிருந்து சென்னை உயர்நீதிமன்ற மெட்ரோ நிலைய பாதைக்கு நடுவே தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பழுதாகி நின்றிருக்கிறது. சுமார் 40 நிமிடமாக பயணிகள் மெட்ரோ ரயில் உள்ளே தவித்து வந்திருக்கிறார்கள். குறிப்பாக காலை 5 மணியிலிருந்து சென்னை மெட்ரோ ரயில் நிலையம் இயங்கி செயல்பட்டு வருகிறது. 5 நிமிடத்திற்கு ஒரு மெட்ரோ ட்ரெயின் என்ற வகையில் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில இன்று காலை சென்னை விமான நிலைய மெட்ரோ நிலையத்திலிருந்து விம்கோ மெட்ரோ நிலையம் நோக்கி செல்லக்கூடிய metro train Chennai central metro நிலையத்திலிருந்து சென்னை உயர்நீதிமன்ற மெட்ரோ நிலைய பாதைக்கு நடுவே தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பழுதருகி நின்றதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக காலையில் பயணித்த பயணிகள் 40 நிமிடங்களாக மெட்ரோ ரயில் உள்ளே இருந்திருக்கிறார்கள். தொழில்நுட்பம் 40 நிமிடங்களாக சரி செய்யப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு தொழில்நுட்பம் சரி செய்யப்பட்டு மீண்டும் மெட்ரோ ரயில் இயக்கப்பட்டிருக்கிறது. காலை சென்னை விமான நிலைய மெட்ரோ நிலையத்திலிருந்து விம்கோ நகர் செல்லக்கூடிய இந்த மெட்ரோ ரயிலில் தான் இந்த தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருக்கிறது. பயணிகள் ரயிலிலே உள்ளே தவித்திருந்திருக்கிறார்கள். உடனடியாக தகவல் கண்ட்ரோல் ரூமுக்கு தெரிவிக்கப்பட்டு உடனடியாக அந்த தொழில்நுட்ப கோளாறு எல்லாம் சரி செய்யப்பட்டு மீண்டும் மெட்ரோ ரயில் இயக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இது போன்ற கோளாறுகள் இருந்த நிலையில அவ்வப்போது இந்த மெட்ரோ ரயில் நிலையத்தினுடைய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதன் பிறகு அந்த கோளாறுகள் சரி செய்யப்பட்டுள்ளது. 5 நிமிடத்திற்கு ஒரு முறை மெட்ரோ ரயில்கள் சென்னை மாநகரத்தில் இயக்கப்பட்டு வருகிறது. காலை 5 மணிக்கு துவங்கி இரவு 11 மணி வரை மெட்ரோ ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில இன்று காலை வழக்கமாக 5 மணிக்கு மெட்ரோ ரயில் இயக்கப்பட்டது. சென்னை விமான நிலைய மெட்ரோ நிலையத்திலிருந்து விம்கோ மெட்ரோ நிலையம் நோக்கி செல்லக்கூடிய ரயில் ஒன்று சென்ட்ரல் மெட்ரோ நிலையத்திலிருந்து உயர்நீதிமன்ற மெட்ரோ நிலைய பாதைக்கு நடுவே தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி முனாஃப்.